ஸ்கோன் பாலஸோடைய கிச்சன் கார்டனுக்கு வந்துட்டு வெளியே போவைக்கில் இருக்க ட்ரீக்கள் மட்டும், ட்ரீஸ் மட்டும் பாருங்கள், மரங்களோட அடி மட்டும் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னு சொன்னால் உண்மையாக ஒரு வெக்கேஷனுக்கோ அல்லது ஒரு டூர் பிளான்லேயோ வந்து போனால் இருக்கும். பாருங்கள், மரங்கள் எல்லாமே ஒன்றும் சின்ன ட்ரீஸாக பார்க்குறதுக்கு இல்லை, எல்லாம் பெருசு தான், எல்லாம் பெரிய மரங்கள் தான். இப்போ 50 இயர்ஸுக்கும் மேற்பட்டதான் எல்லாமே இருக்குது. 100 இயர்ஸ் மரங்களும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அப்படி தான் இருக்க வேண்டும், பெருசு பெருசாக. நிறைய டைப் ஆஃப் பீப்புள் வந்து போகிறாங்க எல்லா பக்கத்துலேருந்து. பிரான்ஸ், ஜெர்மன், கனடா, அமெரிக்கா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிகள்லேருந்து பீப்புள் வந்து போகிறாங்க. இத்தாலி. பாருங்கள் மரங்களோட ஷேப் அப்படின்னு சொல்லி எங்களோட கண்ட்ரியோட பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. Okay, thank you. Scone பாலஸில் எடுக்கிற வீடியோவில் இன்னொரு விஷயத்தை நான் முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ட்ரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே 100 இயர்ஸ் அப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல மட்டும் அது ஸ்பெஷலாக இருக்குது. 100 இயர்ஸுக்கு மேலே உள்ள ட்ரீஸ்கள் தான் எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. இந்த ட்ரீஸ் எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் கலிபோர்னியா, USA, அமெரிக்காவிலேருந்து தான் கொண்டு வந்த மரங்கள்னு சொல்லி அந்த இதில் போட்டிருக்காங்க போட்டில். அது உயரத்தை பாருங்கள் எங்கே போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. செம்ம வியூ இது. பாருங்கள், ஆக வயசு போன மரங்களை வெட்டியும் இருக்காங்க. அந்த இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் போய் சேஃப்டி இல்லாத மரங்களை கட் பண்ணி இந்த அப்படி போட்டும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல இருக்கிற மரம் எல்லாம் சரியான பெரிய மரங்கள், 100 இயர்ஸ், மோர் தென் 100 இயர்ஸுக்கு மேற்பட்ட மரங்களாக தான் இது இருக்குது. சேஃப்டி ரீசனுக்காக வேண்டி ஒரு சில மரங்களை கட் பண்ணியும் இருக்கிறாங்க. இதுவும் வந்து ஸ்கோன் பாலஸில் ஒரு பார்ட்டாக இருக்குது.